மோடி ஐயா நல்லவர் தான். அவர் பாவம் ஏழ்மையா வாழ்க்கை ஆரம்பிச்சாருன்னு சொன்னாங்க. எனக்கு தெரியாது, டீ கடையில் வேலை செஞ்சாருன்னு சொன்னாங்க. நல்ல விஷயம் தான் இந்த மனுஷனுக்கு. ஆனா இப்ப என்ன செய்யறது, அவர் ஏழ்மையில இருக்கார். 6 லட்சம் ரூபாய் அவர் போடுற Dress, இந்த Dress இருக்க 6 லட்சம் ரூபாய் செலவு. ரொம்ப ஏழ்மையை ரசிக்கிறவர் அவர். ஆனா இந்தியாவின் பிரதமர் இல்லையா, அதனால 6 லட்சம் ரூபாய்க்கு போட வேண்டியதுதான். அவர் எப்பயுமே அந்த தாடியில கீழ்பக்கம் தாடி இப்படி தொட்டுட்டாருன்னா தமிழ்நாடை பத்தி யோசிக்கிறாருன்னு அர்த்தம். மேல் பக்கம் தொட்டானா தான் வட இந்தியா காஷ்மீரை பத்தி யோசிக்கிறாருன்னு அர்த்தம். அவருக்கு நேரம் சரியா இருக்கிறா. இப்ப பாரு, டெல்லிக்கு வந்த உடனே வேர்ல்டு மேப்பை வச்சிருவாரு, உலக மேப்பை வச்சு எந்த ஊர் இன்னும் பார்க்கல, நம்ம எதை டக்கு டக்கு டக்குன்னு பாத்துடணும்னு உடனே ஒவ்வொரு நாளைக்கு ஒரு ஊருக்கு போறான். தூங்கி எந்திரிக்கவே முடியாதுயா. ஒவ்வொரு நாளைக்கு ஒரு ஊருக்கு போறான். அமெரிக்காவுக்கு போனா ஜெட்லேக் இருக்குமையா எல்லாருக்கும். அந்த ஜெட்லேக்கே கிடையாது. அவர் போயிட்டே இருக்காரு, டக்கு டக்கு டக் டக் டக்குன்னு ஸ்பெயின் போறாரு, அங்க போறாரு. எப்ப பாக்குறது இத? எவங்க அப்பவும் வீட்டு காசு டீ கடையில் இருக்கும்போது உனக்கு தெரியுமா? ஸ்பெயினை பார்த்திருப்பியா? இப்ப போற. அதெல்லாம் நியாயமான விஷயம். அதெல்லாம் ஏழ்மையை விரும்புற மனுஷன் போக வேண்டியதுதான்.